பொதுமக்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கண்டிப்பா. தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி அருகே உள்ளது ஒரு கிராமம். இந்த ஊராட்சி, இந்த மேலாமூர் ஊராட்சி உட்பட்ட பங்களா குடியிருப்பு என்ற கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் வந்து இறந்தவர்களின் உடலை கொண்டு அடக்கம் செய்வதற்கு அருகில் உள்ள சுடுகாட்டுக்கு செல்லும் வழியில் அரசப்பத்து கால்வாய் உள்ளது. இந்த கால்வாயின் குறுக்கே பாலம் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெய்த பலத்த மழையினால் பாலம் வந்து சேதமானது. இதையடுத்து அந்த பாலத்தை சீரமைக்க கோரி அந்த கிராம மக்கள் பல்வேறு முறை அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்த நிலையில் இன்று வரை பாலம் சீரமைக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடந்த 4 ஆண்டுகளில் 4 பேர் உயிரிழந்து சுடுகாட்டிற்கு செல்லும் வழி சீராக இல்லாததால் பெரும் சிரமத்திற்குள்ளாகி உள்ளனர். தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து அதிகாரிகளிடம் இது வந்து கோரிக்கை வைப்பதும், அதிகாரிகள் வந்து அந்த நேரத்தில் சம்மதம் தெரிவித்து செல்வதுமாக மட்டுமே உள்ளனர். எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் இன்று காலை சுமார் 1 மணி நேரத்துக்கு முன்பு அந்த பகுதியில் இறந்த உலகம்மாள் என்ற மூதாட்டியின் இறுதி நிகழ்வுக்காக சுடுகாட்டிற்கு சடலத்தை கொண்டு சென்ற நிலையில் கருத்தப்புள்ளியல் சிவசலம் சாலையில் சடலத்தை வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். 1 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த சாலை மறியல் போராட்டத்தில் தற்பொழுது ஆலங்குளம் காவல்துறை கண்காணிப்பாளர் கிளாஸ் ஜோஸ் மற்றும் கடையம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் பொறியாளர்கள் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். அந்த பாலத்தை சென்று பார்வையிட சென்றுள்ளவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் விரைந்து பாலத்தை சீரமைத்து தருவதாக கூறி வருகின்றனர். ஆனாலும் பொதுமக்கள் இன்றும் இன்னும் அந்த போராட்டத்தை கைவிடவில்லை. பிரியா.
விவரங்களுக்கு நன்றி அழகு நம்பி.